கை உயர்த்தலையே சொல்லாமா? அதான் பாட்டுக்காரர் அழகாக பாடுறார், தேவா நான் எதினால் விசேஷித்தவன். அந்த பாட்டு பாடிட்டு அப்படியே கொஞ்சம் கர்த்தருடைய வசனத்தை தியானித்து முடிப்போமா? நல்ல ஒரு அருமையான பாடல், தேவா நான் எதினால் விசேஷித்தவன். அப்படியே உணர்ந்து பாடுவோம். தேவனே, அதை ஒவ்வொரு நாளும் நான் அதை யோசிக்கிறவன், எதினால் நீர் என்னோடு வருவதினால் அல்லவா? வாசி சீக்கிரம். தேவா நான் எதினால் விசேஷித்தவன். கை உயர், கை தட்டி பாடு. தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். ஏதினா இது ஏதினா நீர் என்னோடு வருவதினா. ஏதினா இது ஏதினா நீர் என்னோடு வருவதினா. மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லு. மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லு. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. கம்பீரமாய் சொல்லு, அன்பான தேவன் அது போதும் என் வாழ்விலே. தேவா நான் ஏதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் ஏதினால் விசேஷித்தவன். ஏதினா இது ஏதினா நீர் என்னோடு வருவதினா. ஏதினா இது ஏதினா நீர் என்னோடு. தாகம் கொண்ட தேவஜனம் வானம் பார்க்குது, ஆவல் கொண்ட கண்மலையும் கூட செல்லுது. தாகம் கொண்ட தேவஜனம் வானம் பார்க்குது, ஆவல் கொண்ட கண்மலையும் கூட செல்லுது. என் ஏக்கமெல்லாம் என் தேவன் தீர்ப்பார், சந்தோஷம் நான் காணுவேன். விசுவாசத்தோடு பாடுவேன். என் ஏக்கமெல்லாம் தேவா நான் ஏதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் ஏதினால் விசேஷித்தவன் ராஜா, ஏதினா இது ஏதினா நீர் என்னோடு வருவதினா, ஏதினா இது ஏதினா நீர் என்னோடு வருவதினா. வாழ்க்கையிலே கசப்புகள் கலந்திட்டாலும் பாசமுள்ள ஒரு மரம் கூட வரும். உணர்ந்து பாடுவோம். வாழ்க்கையிலே கசப்புகள் மாறாவின் நீரை தேனாக மாற்றும். ஆமென் ஆமென். மாறாவின் நீரை தேவா ராஜா நான் அதை தினம் ருசிப்பவன். தேவா நான் ஏதினால் விசேஷித்தவன். ஏதினா இது ஏதினா ஆமே நீர் என்னோடு வருவதினா, ஏதினா நீர் என்னோடு வருவதினா. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லாமா? இன்னும் கம்பீரம் ஒரு அல்லேலூயா சொல்லாமா? தேவன் நம்மோடு வருவதினால தான் நாம் விசேஷமானவர்கள். தேவன் நம்மோடு கூட இருப்பதுனால தான் நாம் விசேஷமானவர்கள். அப்போ யார் எந்த மனுஷனோடு கர்த்தர் இருக்கிறாரோ அவன் விசேஷமானவன். ஆனால் எந்த மனுஷனோடு கர்த்தர் இருப்பார் தெரியுமா? அதில் ஒரு கேள்விக்குறி. நம்மெல்லாம் பாட்டு பாடணும், சூப்பர் தான். தேவனே நீர் என்னோடு வருகிறீர், வராரா கூட, நீர் என்னோடு இருக்கிறீர், இருக்கிறாரா கூட. அப்போ எந்த மனுஷனோடு கர்த்தர் இருப்பார் தெரியுமா? உண்மையுள்ள மனுஷன் யாரோ அவனோடு தான் கர்த்தர் இருப்பார். அதே போல கர்த்தரோடு கூட யார் இருக்க முடியும் தெரியுமா? உண்மையுள்ளவர்கள் யாரோ அவர்கள் தான் கர்த்தரோடு கூட இருக்க முடியும். வெளிப்படுத்தின விசேஷத்துல அப்படிதான் சொல்லப்பட்டிருக்குது. 17ஆம் அதிகாரத்துல 14வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது. ரெண்டாவது பகுதி வாசிங்க. அவரோடு கூட இருக்கிறவர்கள் அழைக்கப்பட்டவர்களும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் உண்மையுள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள்.
அழைக்கப்பட்டவர்களும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் உண்மையுள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள்.
கையை உயர்த்தி அல்லேலூயா சொல்லாமா? அப்ப கர்த்தர் உன்னோடு கூட இருக்கணும்னா நீ உண்மையுள்ளவனா இருக்கணும். அதே போல நீ கர்த்தரோடு கூட இருக்கணும் அப்படின்னா அவரோடு கூட இருக்கிறவர்கள் அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், உண்மையுள்ளவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. அப்ப உண்மையுள்ள மனுஷன் தான் என்ன பண்ண முடியும்? பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற முடியும். அப்ப யோசேப்பு பாருங்க, கர்த்தர் அவனுக்கு பரிபூர்ண ஆசீர்வாதங்களை கொடுத்தார். காரணம் என்ன? கர்த்தர் அவனை எங்கே வைத்திருந்தாரோ அங்கே எல்லாம் அவன் உண்மையுள்ள மனுஷனாயிருந்தான். அல்லேலூயா.
நான் சொல்கிற சத்தியம் எத்தனை பேருக்கு புரியுது? இது வரைக்கும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு வர்றவங்கெல்லாம் கையை உயர்த்தி ஒரு இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். எந்த இடம் அது முக்கியம் அல்ல, எந்த அளவுக்கு நீ உண்மையாக இருக்கிற அதுதான் முக்கியம். எந்த வீட்டில் நீ இருக்கிற அது முக்கியம் அல்ல. நீ பிறந்த வீடு எது, நீ புகுந்த வீடு எது, நீ இருக்கிற சபை எது, நீ இருக்கிற ஊர் எது, நீ இருக்கிற தேசம் எது, நீ எங்கே வேண்டுமானாலும் இருந்துட்டு போ. ஆனால் அங்கே நீ உண்மை உள்ளவனா இருந்தா கர்த்தர் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை கர்த்தர் உனக்கு தருவார்.